ரொம்ப சூப்பரான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஆர் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஜானு வந்து தமிழ்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னம்மா இந்த வீட்டிலேயே இருந்துடலான்னு முடிவு பண்ணிட்டியா? நீங்கள் கேட்குறது எனக்கு புரியல. எப்படி புரியும்? நீ முன்னாடி எப்படி எல்லாம் வந்து இருந்த, இப்போ வீட்டிலே இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. தயவு செஞ்சு புரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சரிம்மா, நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள். நான் சொன்னாதான் உனக்கு அடுத்தது என்ன செய்யணும்னே தெரியுமா அப்படின்னு சொல்லி ஜெகதாம்பாள் கேட்ட உடனே, சரிம்மா நானும் உங்கள் கூட வரேன், அப்படி சொல்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சிபி இது எல்லாத்தையும் மாடியிலேருந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவங்க ரெடி ஆகிட்டு டக்கு டக்குன்னு கீழே இறங்கி வராங்க. ஜானு, நான் உன்கிட்ட சில முக்கியமான விஷயங்கள்லாம் பேசணும். நீ எனக்கு பிடிக்காத காரியம் ஏகப்பட்டது செஞ்சுருக்கலாம், ஆனால் நான் இன்னமும் மதிக்கிறேன். தமிழ், நான் உன் மேலே கொஞ்சமாவது கோவப்படாமல் இருக்கணும்னா நான் சொல்கிறத செய்வியா? என்ன காலங்காத்தால் இப்படியெல்லாம் வந்து கேட்டுட்ருக்கான், ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி ஜெகதாம்பாள் வந்து யோசிக்கிறாங்க. சொல்லுப்பா, என்ன உத்தரவு இப்போ கொடுக்க போகிற அப்படின்னு சொல்லும்போது, இவ கட்டாயமாக நான் வேலை பார்க்குற இடத்துக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மீறி வந்தானா எனக்கு இன்னமும் நான் கோவப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. வரவே கூடாது தமிழ், மனசில் ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு போனோன்னே உடனே எதுவுமே சொல்ல முடியாமல் சோபாவில் வந்து உட்காடுறாங்க. ஜெகதாம்பாள் வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சுமா, ஏன் இப்படி எல்லாம் வந்து இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன், அதுக்குள்ளே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து போவோம் சரியா, நீ எதுக்கும் கவலைப்படாத, நிர்வாகம் எல்லாம் உனக்கு கீழே தான் இருக்குது, சிபி உனக்கு கீழே தான் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், முதல்ல அதை தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரெடி ஆகிறதுக்காக போகிறாங்க. முத்தம்மா வராங்க. என்ன ஆச்சு தமிழ், ஏன் இப்படியெல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லி கேட்கும்போது, சிபி சார் என்ன வேலை பார்க்குற இடத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஜெகதாம்பாள் என்ன வரணும்னு கட்டாயப்படுத்துகிறாங்க. ரெண்டு பேர் மத்தியில் யாருக்கு நான் சாதகமாக முடிவெடுத்தாலும் இன்னொருத்தரோட கோவத்தை நான் வாங்க வேண்டியது இருக்கும். இப்போ நீங்களே சொல்லுங்கள், யாரோட கோவத்தை வாங்குறது நான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, என்னை கேட்டால் ஜெகதாம்பாள் அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நீ செய்யணும், அவ்வளோதாம்மா, அம்மா வந்துட்டாங்க, இனிமேட்டு நான் இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு கேஷுவலாக அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. என்ன ரெடியாக இருக்கல்ல, இன்றைக்கி ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நிர்வாகம் உனக்காக தான் வரவேற்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, நீ வந்தால் தான் பழையபடி நம்ம நிர்வாகத்தை தூக்கி நிப்பாட்ட முடியுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்பன்னு பார்த்து, அம்மா நீங்களே சொல்லுங்கள், ஏற்கனவே அவர் என் மேலே கோவத்தில் இருக்கார், இப்போ முத முதல்ல என்கிட்ட ஒரு விஷயத்த வந்து கேட்டுட்டு போகிறாங்க, புருஷனா எனக்காக இது கூட செய்ய மாட்டியான்னு. அப்படி இருக்கும்போது நான் என்னம்மா பண்ண முடியும், நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது, தமிழ் உன்னை எல்லாரும் இதை தான் செய்யணும் இதை தான் செய்யக்கூடாதுன்னு யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுமா, நீயா முடிவெடுக்கணும். என்ன என்னோட கை கோர்த்துட்டு வந்து அங்கே சாதிக்க போறியா, இல்லை எல்லாரும் சொல்கிறாங்க நம்ம இங்கேயே இருந்துடலான்னு சொல்லிட்டு இங்கேயே உன் வாழ்க்கையை நினச்சி நினச்சி யோசிக்க போறியா? நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணுமா, ஒரே இடத்துல இருக்கக்கூடாது, முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து வா தமிழ் போகலாம், நீ முடிவெடுக்க தயங்குற, இந்த ஜானு மேலே உனக்கு நம்பிக்கை இருந்தா வான்னு சொல்கிறாங்க. என் பேத்திக்கிட்ட பேசுகிறதுக்கு நான் எதுக்கு தயங்கணும், வா போகலான்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வராங்க. காரில் வந்து ஏற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. நீங்கள் ஏதோ ஒன்று சொல்லிட்டீங்க, ஆனால் அங்கே சிபி என்னை பார்த்து கோவப்படுவார்ல, அதெல்லாம் இல்லை. சேதுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சேது கேடியை கூட்டிகிட்டு வாங்க, நீங்களும் சும்மாலாம் இருக்கக்கூடாது, எனக்கு அப்புறம் நீங்களும் ஒன் ஆஃப் the பார்ட்னராக இருப்பீங்க, அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் வாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க சேதுக்கிட்ட. சரி ஜனாமா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்துடுறாங்க ரெண்டு பேரும். சொல்லுங்கள் ஜனாமா, என்னையும் அழைச்சிட்டு வர சொன்னதாக சேது வந்து சொன்னாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் தொழிலை நல்லா கற்றுக்கணும், நீ சிபியோட ஃப்ரெண்டாக இருக்கலாம், நீயும் என்னோட பேரன் போல தான். அப்படி இருக்கும்போது தமிழுக்கு கீழே நீங்கள் வேலை பாருங்கள், வேலை பார்த்து எல்லா விஷயத்தையும் கேடி பொறுப்பாக இருந்து கற்றுக்கணும், சேது சொல்கிறதெல்லாம் கேட்கணும். சரி ஜனாமா, உங்கள் பேச்சை நான் கேட்டால் என் வாழ்க்கை எங்கேயோ போக போகுது, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அடிக்கடி நான் விளையாட்டு பையனாக வந்து ஏதாவது சேட்டை செய்வேன், அதை மட்டும் நீங்கள் பொறுத்துக்கணும். கம்பெனி விஷயத்தில் மட்டும் பெருசாக வந்து விளாண்டுறாதப்பா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசுகிறாங்க. அந்த அளவுக்குலாம் போக மாட்டோமா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்கிறப்ப ஒரு ஃபைல் வந்து வருது. ஜனாமா வந்து பார்க்குறாங்க. சேது தான் வந்து கொடுக்குறாங்க. மேனேஜர் வந்து கொடுத்துட்டு போனாங்க, நான் ஒரு வாட்டி பார்த்துட்டேன், எதுக்கும் நீங்கள் ஒரு வாட்டி பார்த்துருங்கன்னு சொன்னோன்னா இன்ச் பை இன்ச்சாக வந்து அந்த ஃபைல் எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்பாடா, இனிமேட்டுக்கு நம்ம சொல் பேச்சை அவ கேட்பா, எப்படியோ இது வரைக்கும் நம்ம ஆஃபீஸுக்கு வரலன்னு நல்லாவே தெரிஞ்சு வச்சுருக்காங்க சிபி. ஆனால் ஜெகதாம்பாள் கேபின்குள்ளே தான் இருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா எடுத்த உடனே சிபி வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு தமிழோட கேபின்குள்ளே போய் பார்க்குறாங்க. ஹேண்ட்பேக்லேருந்து எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அப்பாடா நம்ம பேச்சை கேட்கணுன்னு இருக்கா, இதே மாதிரி கேட்டால் ரொம்ப சந்தோஷம்தான்னு சொல்லிட்டு கேபின்குள்ளே யதார்த்தமாக வரப்ப, என்ன சார் நீங்கள் மீட்டிங்க்கு போகலையா, மேடம் வந்து மீட்டிங் அட்டன் பண்ணுறாங்க. மேடம்னு நீங்கள் யார் சொல்கிறீங்க? தமிழ் மேடம் தான் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ எடுத்த உடனே ஜானு ரூமில் மீட்டிங்கா, நம்ம வரவே கூடாதுன்னு சொல்லியிருந்தப்ப அவள் இங்கே வராளா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சிபி ஜானு அம்மா ஃபுல்லாத்தையும் வந்து பார்த்து முடிச்சிடுறாங்க. ஜெகதாம்பாள் அம்மா பார்த்து முடிச்ச உடனே, தமிழ் இதை பார்த்துட்டு நீ கையெழுத்து போடுமா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே அந்த ஃபைலை வந்து கொடுக்குறாங்க. இதனால நம்ம கம்பெனியோட க்ரோத்து இன்னும் கொஞ்சம் ஒரு படி அதிகமாக தான் போக போகுது. கேடி நீங்களும் பொறுப்பாக இருக்கணும் சரியா? சரி தமிழ், நீ என்ன சொல்கிறியோ அதை அப்படியே வந்து செய்கிறேன் அப்படின்னு கேடியும் சேதுவும் சொல்லிகிட்டு இருக்காங்க. தமிழுக்கு ரெண்டு பேரும் பக்கபலமாக இருக்கணும், இந்த கம்பெனியை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், எனக்கு தெரியாமல் ஏகப்பட்ட சாதனையெல்லாம் பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கையெழுத்து போடலான்னு இருக்கிறப்ப அந்த ஃபைலை வந்து வாங்கிடுறாங்க டக்குன்னு. என்ன சிபி பண்ணுற அப்படின்னு ஜானு வந்து கேட்ட உடனே, நீ செய்கிறது எல்லாம் நியாயமாக இருக்கா தமிழ்? நான் வீட்டிலேருந்து கிளம்புறப்ப உன்கிட்ட என்ன சொன்னேன்? நான் இன்னமும் சொல்கிறேன், கோவப்படலை. ஜெகதாம்பாள் தான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வருவாங்கன்னு நான் இன்னமும் நம்புகிறேன். உனக்கு அது துளி கூட இஷ்டம் இல்லைன்னு கூட எனக்கு தெரியும். நீ இங்கேருந்து போகலாம், கேபினை திறந்துட்டு இந்த கார் சாவி எடுத்துக்க, கார்லேயே வந்து வீட்டுக்கு போங்கிற மாதிரி சிபி தன்னோட காரை வந்து கொடுக்குறாங்க. அப்போன்னு பார்த்து அதை வாங்க மறுக்கிறாங்க. ஒவ்வொரு வாட்டியும் நானே பேசினா சரி வராது, நீ பேசுமா. சிபி சார், இது ஆஃபீஸ், ஆஃபீஸில் உங்களுக்கு மேலே இருக்கிற போஸ்டிங்கில் தான் நான் வேலை பார்த்துட்ருக்கேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் எனக்கெல்லாம் உத்தரவுலாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய், நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? நீ என்னோட ஒய்ஃப், ஸோ what, அதனால என்ன அப்படின்னு நம்ம ஜெகதாம்பாள் வந்து கேட்குறாங்க. வீட்டில் தான்ப்பா மனைவி, இங்கே அவள் உனக்கு மேலே இருக்கா, அவளுக்கு கீழே தான் நீங்கள் எல்லாரும் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துக்கு நீங்கள் எல்லாரும் மரியாதை கொடுத்து தான் ஆகணும். சிபி, இது நிர்வாகம், இங்கே உன் இஷ்டத்துக்கெல்லாம் பேசக்கூடாது. தமிழ், என்ன தமிழ் பார்த்துக்கிட்டு இருக்க, நான் தான் சொல்லிட்டேனேம்மா அப்படின்னு சொல்லும்போது, இப்படி தான் சொல்லுவாங்களா, எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, இங்கே நான் உங்களோட ஒய்ஃப்லாம் கிடையாதுன்னு அந்த இடத்துலையே வந்து சொல்லிட்டாங்க. ஓகே, இங்கேயும் நீ என்னோட மனைவி கிடையாது, வீட்லேயும் என்னோட மனைவி கிடையாது, பார்த்துக்க. எல்லாரும் சேர்ந்து என் வாழ்க்கையில் இப்படி வந்து விளாண்டுக்கிட்டு இருக்கீங்களா, என் வாழ்க்கையில் என்னால் ஒரு முடிவெடுக்க முடியலன்னு சொல்லிட்டு சிபி மாட்டு கோச்சிக்கிட்டு அவங்க கேபின்குள்ளே போய் இருக்கிற ஃபைல் எல்லாத்தையும் தூக்கி வீசுகிறாங்க. அப்போன்னு பார்த்தேன், சார் கோவப்படாதீங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, மரியாதையாக வெளியில் போயா அப்படின்னு சொல்லி சிபி வந்து கத்துறாங்க. உடனே வந்து வெளில வந்துடுறாங்க அங்கேருந்து.